Cape Comorin Media presents Kanyakumari Day Celebration 2024. Title sponsored by
கலைநயமிக்க விலைநயமிக்க தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை வாங்கிட வாருங்கள். AV Gold and Diamonds, Monday Market, Colachel Road, opposite Monday Market Bus Stand, branches Trivandrum, Thrissur, Madurai.
Powered by Picnic Events, Department of Visual Communication, Scott Christian College, Nagercoil. Sponsored by Shalom Hospital, VIP Group Cine House. Co-sponsored by 32 Dental Care, Swasti Fertility Center, Grace Hospital, Gilax, Jobase Makeup Academy, Joe's Construction, JSS Academy, RPA Central School. Supporting sponsors 50 Bucks, Bethesda Hospital, Depro Software Solutions, Pinnacle Biosciences, Shemfo Little Stars, Sindhuja Devi Dental, Champion Sports World. Collaborating partners, Food Partner, Mr. Red Chef, Desert Partner, Cake Stories, Photography Partners, Abhi Wedding Stories, My Photography Institute, Vaibhogam Photography. Rhythm Partner, Kumari Rhythm.
Sharing is கேரிங்னு சொல்லுவோம். நம்ம ட்ரெஸ், ஃபுட் இதெல்லாம் ஷேர் பண்ணியிருப்போம் அண்ட் ஷேர் பண்ணி பார்த்துருப்போம். பட் ஒரு வில்லேஜே ஐ டொனேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா நம்ப முடியுமா? பார்வை அப்படிங்கிறது தனி மனித உரிமை மட்டும் அல்ல, அதை ஷேர் பண்ணி வாழ்வதை பெருமையாக கருதக்கூடியவர்கள். அண்ட் சூரியனை பத்தி தெரியும், சன் எல்லாருக்குமே ஒளி கொடுக்கும். It shares the light to everyone இல்லையா? அதே மாதிரி அவங்களும் ஐ டொனேட் பண்ணி பிறருடைய வாழ்க்கைக்கு அவங்க ஒளி கொடுக்கறாங்க. லாஸ்ட் அக்டோபர் 13 அன்னைக்கு 1 இல்ல 2 இல்ல 372 பேரோட கண்களை தானம் பண்ணிருக்காங்க. அண்ட் அவங்களுடைய ஸ்லோகன் என்னன்னா, மண்ணில் புதைக்கும் கண்களை மனிதரில் விதைப்போம் அப்படிங்கறது அவங்களுடைய ஸ்லோகன் அப்படின்னு சொல்லி அவங்க மனித நேயத்தை ஒவ்வொருத்தங்க கிட்டையும் விதைச்சிட்டு இருக்காங்க. எஸ், அந்த வில்லேஜ்க்கு தான் நம்ம இப்போ அவார்ட் கொடுக்க போறோம்.
யார் இந்த டைட்டில் ஹோல்டர்னு ஏவில பார்த்துடலாமா?
நாம் இறந்த பின்பும் இந்த உலகத்தை பார்க்க முடியுமா என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் ஒரு கிராமம் கன்னியாகுமரியில் இருக்கிறது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆம், MADATHATTUVILAI என்ற கிராமமானது அதற்கான பதிலை கொடுக்கிறது. 2007ஆம் ஆண்டு பங்கு தந்தை தோம்னி கடாட்சதாஸ் அவர்களின் வழிகாட்டுதலால் ஊரில் முதல் கண்தானம் செய்யப்பட்டது. அதன் பிறகு ஒளி இழந்த ஒரு மனிதருக்கு ஒளி கொடுக்கும் கண்ணை தானமாக கொடுப்பதன் மதிப்பை உணர்ந்தார்கள். கிராமம் முழுவதும் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தினார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல, 372 பேரின் கண்கள் கடந்த அக்டோபர் 13ஆம் தேதி வரை தானம் செய்யப்பட்டிருக்கிறது. பார்வையற்றவர்களும் பார்வை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் ஹோலி ஃபேமிலி ஃபெடரேஷன் பங்கு அமைப்பின் மூலம் செய்து வருகிறார்கள். ஒரு மனிதர் மரணித்த பிறகு தான் இயற்கைக்கு ஒப்படைக்கும் கண்ணை யாரோ முன்பின் தெரியாத ஒருவர் ஒளி பெற கொடுப்பது உண்மையில் மனிதத்தின் உயர்ந்த செயலாகும். குமரியில் கண்தான விழிப்புணர்வு பற்றி ஆகஸ்ட் 15ஆம் தேதி மினி மாரத்தான் போட்டியை ஒவ்வொரு வருடமும் நடத்துகின்றனர். மேலும் இரத்த தானமும் ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனைக்கு முதல் 2 உடல்களை தானமாக வழங்கிய பெருமையும் இந்த ஊரையே சேரும். இவர்களின் தூண்டுதலால் அருகில் உள்ள பல கிராமங்கள் மற்றும் நகரங்கள் கண்தானத்திற்காக முன்வந்துள்ளன. மண்ணில் புதைக்கும் கண்களை மனிதரில் விதைப்போம் என்ற இவர்களின் தாரக மந்திரத்தை ஒவ்வொருவரும் நெஞ்சில் ஏற்று விழி தந்து வழிகாட்டும் கிராமமான மாடத்தட்டு விளைக்கு விஷனரி வில்லேஜ் விருதை வழங்கி கௌரவிப்பதில் பெருமிதம் கொள்கிறது Cape Comorin Media.
பல கிராமங்கள் வந்து நீங்க வந்து கண்தானம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டு அவங்களும் முன் வராங்க கண்தானம். அண்ட் நீங்க கண்தானம் மட்டும் இல்ல, ரத்த தானம், உடல் தானம் அதெல்லாம் பண்றீங்கன்னு கேள்விப்பட்டோம். எப்படி சார் அவ்வளோ கமிட்மெண்டோட எவ்ரி இயர் நீங்க டொனேட் பண்றீங்க? எப்படி உங்களுக்கு அந்த ஐடியா தோணுச்சு?
நிச்சயமாக இந்த குமரி மாவட்டம் உதயமான இந்த நாளிலே கேப் காமரின் மீடியா இளம் உள்ளங்கள் இந்த நிகழ்வினை முன்னெடுப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். எங்களுடைய கிராமம் MADATHATTUVILAI புனித செபஸ்தியார் ஆலயம். அந்த ஆலயத்தை சார்ந்தவர்கள் நிறைய இளைஞர்கள், இங்கே வந்திருக்கின்ற பெரியவர்களை போன்ற திருக்குடும்ப திரு இயக்கம் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. எல்லாருடைய உள்ளத்திலும் நீங்க ஏற்கனவே குறிப்பிட்டது போல எங்களுடைய விருது வாக்காகிய மண்ணில் புதைக்கும் கண்களை மனிதரில் விதைப்போம் என்கிற அந்த எண்ணம் ஒவ்வொரு மக்களினுடைய உள்ளங்களிலும் விதைக்கப்பட்டிருக்கிறது. நாம் கடவுள் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை என்பது வெறும் ஒரு சடங்கு சம்பிரதாயங்களோடு நின்று விடாமல் மனிதனை மனிதனாக பார்க்கக்கூடிய, மனித நேயத்தை வளர்த்தெடுக்கக்கூடிய அல்லது இயேசு கிறிஸ்து போதித்த அந்த சகோதரத்துவ அன்பை, பார்வையற்றவருக்கு இயேசுவே பார்வை கொடுத்ததை போல இந்த உலகத்திலே பார்வையற்ற மக்களுக்கு மண்ணிலே புதைந்து போகின்ற இந்த உடலை பகிர்ந்து கொடுக்கின்ற பொழுது பல்லாயிரக்கணக்கான பேர் பார்வை பெற முடியும் என்கிற ஒரு விழிப்புணர்வு எல்லா மக்களுடைய இதயங்களிலும் இருக்கிறது. அந்த கண் தானம் செய்வதை ஒருவருடைய இறக்கின்ற பொழுது ஒருவர் அது ஒரு கொண்டாட்டமாக, ஒரு விழாவாக பார்க்கின்றார்கள். இறப்பு ஒரு வருத்தமான துக்கமான செய்தியாக இருந்தாலும் இந்த கண் தானம் செய்வதிலே அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், அதை போன்று அந்த பகுதியை சார்ந்தவர்கள் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியோடு நாங்க கண் தானம் செய்திருக்கிறோம். அப்படி அதை அந்த கருத்தை அல்லது இந்த தியாகத்தை செய்கின்ற பொழுது ஒரு உண்மையான ஒரு மகிழ்ச்சியையும் ஆறுதலையும் அந்த மக்கள் பெறுகின்றார்கள். எனவே இது போன்று இந்த குமரி மாவட்டம் பல நிலைகளிலிருந்து அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலை பெற்றதை போன்று நம்முடைய மாவட்டத்தில் உள்ள எல்லா மக்களும் இருள் அகற்றி ஒளி ஏற்றுகின்ற அந்த விடுதலை பணியினை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உண்மையிலே இந்த தினத்தை சிறப்பிக்கின்ற Cape Comorin Media குழுவினர் அத்தனை பேருக்கும் எங்களுடைய பங்கு MADATHATTUVILAI புனித செபஸ்தியார் ஆலயம் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதோடு நம்முடைய குமரி மாவட்டம், குமரி மாவட்டத்தினுடைய ஒரு தனித்தன்மைகள், நம்முடைய மொழி, இன்னும் இங்கே பார்த்த அத்தனை இந்த கலாச்சார அம்சங்களும் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்வினை இங்கே பார்த்து இங்கே ஒரு சிந்தனைக்கு விருந்தளிக்கின்ற அத்தனை பேருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
Thank you so much. ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். இன்னும் உங்க சேவை தொடரட்டும்னு my heartfelt wishes. Thank you so much.
நிச்சயமாக இதை தொடர்ந்து செய்வோம். செய்யறதுல எங்களுடைய மக்களும் சந்தோஷப்படுறாங்க. இதை போன்று இங்கு வந்திருக்கின்ற எல்லாரும் செய்யணும் அப்படின்னு நாங்க உங்களை வாழ்த்துகின்றோம். மீண்டும் அன்போடு உங்களுடைய நல்ல வார்த்தைகளுக்கு நன்றி தெரிவித்து நிறைவு செய்கின்றோம்.
Thank you, thank you sir.
லே மக்கா, இது நம்ம காலம், நம்ம மீடியா.